ஹலோ சிவா எப்படி இருக்க நல்லா இருக்கியா என்ன பண்ணிட்டு இருக்க நேற்று பட உடப்பா இருக்கு சொல்லிட்டு போன வச்சுட்டேன் இப்போ எப்படி இருக்கு பட உடப்பா இருக்கா இல்ல எப்படி ஃப்ரீயா இருக்கியா எப்படி மாமாட்ட பேச வைக்கப்படாத எல்லாம் கலகலன்னு பேசு சாப்பிட்டியா என்ன சாப்பாடு என்ன பண்ணிட்டு இருக்க காலையில எத்தனை மணிக்கு எழுந்திரிச்ச பரிசா சரச்சரம் சொல்லு நல்லா இருக்கு மாமா நல்லா இருக்கு நீ நல்லா இருக்கீங்களா காலையில என்ன ஏழரை மணிக்கு எழுந்திரிச்சு தோசை சாப்பிட்டு ரெண்டு தோசை படவடப்பா தான் இருக்கு என்ன பண்றது படவடை பார்த்தே இருக்கு மூஞ்சி எல்லாம் வேர்க்குது அதை ஒண்ணும் பண்ண முடியாது மாமா அது படவடை பார்த்தே எனக்கு போக போதும் சரியாது ஆமா சரி சிவா சரி சிவா நல்லா ஃப்ரீயா பேசு சரியா என்ன உனக்கு பிடிச்சிருக்கா மனசார பிடிச்சிருக்கா இல்ல உங்க அம்மா சொன்னதா பிடிச்சிருக்கு நீயா உண்மையா சொல்லு மாமாட்ட மாமாவ உனக்கு பிடிச்சிருக்கா போட்டோ பார்த்தோன்னு நீ என்ன நினைச்ச சொல்லு இல்ல இல்ல எனக்கு உண்மையாவே பிடிச்சிருக்கு என்ன போட்டோ பார்த்தோன்னே கொஞ்சம் பயந்துட்டி பாக்க அப்படியே நல்ல டெரரா இருந்தீங்க கொஞ்சம் பயமா இருந்துச்சு அப்புறம் அம்மா உங்களை பத்தி சொன்னாங்க அப்புறம் எனக்கு பிடிச்சு எனக்கு எனக்கு பிடிச்சிருக்கு ஏன் டெரரா இருக்குங்கிற அப்படி என்ன ரொம்ப டெரராவா இருக்கு நானு அதெல்லாம் மாமா அப்படிப்பட்ட ஆள் கிடையாதுப்பா ரொம்ப வெகுளியான ஆளு வெள்ளந்தியான ஆளு கோவம் வரும் கோவம் சொல்ல மாட்டேன் கோவ ஃபுல்லா வரும் நான் அக்கறை ஏதாச்சும் உங்கள்ட்ட சொல்லும் போது நீ கேட்டுக்கணும் அதை நீ மறுத்து மறுத்து பேசுறேன் எனக்கு கோவம் வரும் மற்றபடி மாமா கோவக்காரம் கிடையாது அதெல்லாம் அனுசரிச்சு போயிருவேன் அதெல்லாம் விட்டு கொடுத்து போயிருவேன் அதை பத்திலாம் பயப்படாத புரியுதா சரி என்ன பண்ணிட்டு காலையில எட்டு மணிக்கு எழுந்திருச்சி சிபா எட்டு மணிக்கு எழுந்திருச்சி இட்லி சாப்பிட்டீங்க கடையில வாங்கிட்டு வந்தேன் நாலு இட்லி சாப்பிட்டேன் இட்லி சாப்பிட்டு உட்காந்துருக்கேன் ரூம்ல வேலை வந்தா போகணும் இல்லையா சாம ரூம்லயே உட்காந்துருப்பேன் ஆமா முнаடி எல்லாம் தனியாவே உட்கார்ந்திருப்பேன் இப்போ நீ வந்துட்டல்ல இன்னே உடனே மாமா மாமா ফোন பண்ணிட்டே இருப்பேன் இந்த ஐயிரமா எடுத்து பேசணுமறியா ஆ சேரி மாமா அதானே நான் தயிரமா பேசணும் அம்மா செல் வச்சிருந்தாங்களா என்னால பேச முடியாது என் கையில செல் இருக்கும்போது நீ மெசேஜ் போடினா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன் சரிங்களா ஆமா எனக்குன்னு செல் தனியா இல்ல இல்ல அம்மா செல்லதானே பேசிட்டு இருக்கா ஆமா மை நேம் இஸ் தங்கம்மா நம்மளோ எத்தனை குடும்பத்தலாம் கடக்குதே நமக்கு கொஞ்சம் கூட சலிக்க மாட்டீ

யார் சிக்கிறாலும் அவங்க அவங்க குடும்பத்தை போட்டு சொல்லிடுவான் யார் அங்கே போய்கிட்டு இருக்காது நம்ம சுனிய காரி கிளைய மாரி இருக்கு எங்க கூப்பிட்டு கேட்டது யார் யார் குடும்பத்துல என்ன நான் சண்டை அப்படின்னு எப்போ கேட்டா சுனியக்காரி கிளையட்டா என் வா ஒரு நிமிஷம் திரும்ப திரும்பி பாரு சொல்லு தங்கம்மாட்டா என்ன பார்த்து ரெண்டு நாள் ஆச்சு என்ன ரொம்ப ஒரு சிந்தனையில இருக்கீங்க உடம்புலாம் எப்படி இருக்கு வாக்க வாக்கா பக்கத்துல வாக்கா என்ன அவருக்கு பிறகு போயிட்டு இருக்க இவ்வளோ அவசரமா எங்கே போற உட்காரு இல்லக்கா உட்காரலாம் முடியாது சந்தைக்கு போனா நீங்க என்ன வேற ஒண்ணு வாக்கா வந்து வாக்கா இன்னொன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார என்ன இருக்குது உனக்கு வா வா ரெண்டு திராட்சை பொழுது சாப்பிடுவா உட்காருவா செய்ய தங்கம்மா கேவி நீ நம்மள சும்மா விடாதே பக்கத்துல உட்கார வச்சு ரெண்டு திராட்சை குடுத்து விட்டு என் ஊருக்கு எல்லாத்தையும் கேட்குமே இதற்க பேசிட்டு வீட்டுக்கு போனா நமக்கு எங்க சண்டைக்கு போறது தொண்டத்த போயிடும் போனோடனே படி தூங்குற மாதிரி ஆகும் ஊருக்கையெல்லாம் கேட்டு விட்டு என்ன நம்ம அப்படியா நம்ம பழைய கஷ்டமா இருக்கு என்ன பண்றது தப்பிக்க முடியலையே என்னக்கா என்ன ரொம்ப ஓரம் யோசிச்சுட்டு இருக்க அட வாட்டை வந்து பக்கத்துல உட்காருக்காக்கா என்ன ஒண்ணு பிரிவனே நானு நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்த்து இருந்தா இந்த ஊருக்கே அழகு இன்னைக்கு என்னமோ உனக்கு வேலை இருக்குங்கிறால என்ன இப்படி அவாய்ட் பண்ற வா வந்து உட்காருவா அதுவும் சரிதான் தங்கம்மாக்கா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாச்சும் அழகு சரி நீ வளர்க்கும் நம்ம வேலையை பார்ப்போம் இன்னைக்கு உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல உனக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல சொல்றேன் கேளு சாக்காயிராத என்ன என்னக்கா எனக்கே துஸ்ட் வைக்கிற அப்படி என்ன விஷயத்த சொல்ல போற சொல்லு சொல்லு டக்குன்னு சொல்லு ஒரு மாதிரியா இருக்கு எனக்கு அது ஒண்ணு இல்லை தங்கம்மா உன் பேத்திக்கு மாப்பிள்ள பாத்துருக்காங்க உனக்கு தெரியுமா தெரியாதா மாப்பிள்ள பாத்துருக்காங்கப்பா பக்கத்து ஊருதான் ரெண்டு கிலோமீட்டர் தான் என்ன அந்த பையனை சொந்தக்கார பையன் சொல்றாங்க அதான் உனக்கு தெரியுமா என்ன என் பேத்திக்கு மாப்பிள பாத்துருக்காங்களா என்கிட்ட யாருமே சொல்லவே இல்ல இது பக்கத்து ஊரா ரெண்டு கிலோமீட்டர் இல்லையா யார் இது அக்கா கோபராதக்கா கோபராத ஊரு கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பான் இப்ப நம்ம கதையை மறந்த மத்தியா நம்ம வீட்டுல நடக்க நமக்கு தெரியல பாரு ஆமாக்கா தாஜக்கா இருக்குல்ல தாஜக்கா அந்த அக்காவுடைய மயந்தேன் பையன் வெளிநாட்டுல இருக்கேன் ஒரு ஆறு மாசம் வந்துருவானா அந்தக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படி இப்படின்னு நேற்று வந்து கட்டப்பட்டு எல்லாம் சமைச்சு சாப்பிட்டு பொண்ணுக்கு பூ வச்சுக்கான் போயிருக்காங்க இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு உனக்கு தெரியலக்கா ஊரு கடையெல்லாம் தெரிஞ்சு உன் கடையே தெரியல உனக்கு எப்படி மிஸ் பண்ண நீ எனக்கு எங்கே போன நீங்க வீட்டில் இருந்தியா இல்லையா நான் வீட்டிலதே இருந்தேன் பக்கத்தில் ஒரு சின்ன வேலையா போயிருந்தேன் நான் போயிட்டு வர கூட இவ்வளவு விஷயம் நடந்துருச்சா ஓஹோ அந்த பையனா பையன் நல்ல பையனே ஆனால் என்னைய கேட்காம முடிவு எடுத்துட்டாங்களே இந்த கல்யாணம் எப்படி நடத்துங்கிறத நான் பாக்குறேன் சும்மா விடுவன என் மகளுக்கு காட்டுறேன் அம்மான் ஒருத்தி இருக்காளே அவளை கேட்போம் கேட்டு ஏதாச்சும் அவள் எடுத்துடா இந்த பையனை எப்படி அவங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படிங்கறத நான் பாக்குறேன் சரிங்க சரிங்க கோபிடாத கோபிடாத உனக்கா சொல்லி கொடுக்கணும் குடும்பத்தை பிரிப்ப இன்னைக்கு உனக்கு என்ன பண்ண பறியோ எந்த ஒரு உதவியா இருந்தாலும் சேர்ந்து சரிக்கா நீ இல்லாமையா நான் வீட்டுல போய் அவளு வச்சுக்கிறேன் இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுங்கிறத நான் பாத்துறேன் சரிக்கா கிளம்புவோம் என்னால இங்க உட்காந்துருக்க முடியல எனக்கு ஆத்திரமாவும் பட்டவட்டப்பாவும் இருக்கு நான் வீட்டுக்கு போறேன் போய் உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் நீ சண்டைக்கு போறீங்கன்னுல நீ போக்கா இப்போ சண்டையில் போய் என்னென்ன வேணும் வாங்கிட்டு வா நான் போய் அவ்வளோ வச்சுக்கிறேன் சரியா நாளைக்கு பார்ப்போம் நாளைக்கு ரேட் எதிர்க்காக்கா ரைட்டு எல்லாரு குடும்பத்துலேயும் சண்டை இழுத்து விட்டுட்டு இருந்தோம் இன்னைக்கு தந்தம்மா குடும்பத்துக்குள்ளேயே சண்டை இழுத்து விட்டான் அப்படியே சூரியக்காதே நீ மிகப்பெரிய அறிவாளிக்கு ஆ சரிக்கா சரிக்கா சரி பார்த்து போங்க பழுத்தப்படாதீங்க பார்த்து போங்க நாளைக்கு ரேட் எதிர்கிட்ட வரேன் பார்ப்போம் சரி போங்க போங்க மாமா நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க டயத்துக்கு நல்லா தண்ணி குடிங்க உடம்ப பாத்துக்க மாமா நான் கவனமா இருங்க சரியா வெளியில போயிட்டு வரலாம் பாத்து ரொம்ப கவனமா போயிட்டு வாங்க ஆஹ் சரி சிபா அதெல்லாம் மாமா ரொம்ப கவனமா இருப்பேன் நீ அத பத்தி எல்லாம் எதை கவலைப்படாத சரியா நீயும் பாத்து ரொம்ப கவனமா சூதானும் வீட்ல இரு சரியா வீட்டுல பாக்குற வேலையெல்லாம் ரொம்ப கவனமா பாரு கை கால போட்டு கதை எதையும் சரியா அவன் சட்டி சுட்டு புடிச்சு கையில கரண்டி விழுந்துருச்சு அதுன்னு சொல்லக்கூடாது பாத்து ரொம்ப கவனமா வேலை பாருப்பா அடியே சிபா யார்கிட்ட போன் பேசிட்டு இருக்க மாமா மாமா போனை வைங்க போனை வைங்க தங்கம்மா கிளவி வந்துருச்சு போச்சு போச்சு போன வைங்க அப்புறம் கூப்பிடுறேன் அடியே சிபா நான் சொல்றது அதில் அவ்வளவுதான் இல்லையா யார்கிட்ட போன்ல பேசிக்கிட்டு இருக்க யார்கிட்டையும் பேசல பாட்டி நான் யார்கிட்ட பேச போறேன் தம்பி போன் போட்டுருங்க அவன்கிட்டயும் பேசிட்டு இருந்தீ வேற ஒன்றும் இல்லை நான் அம்மா வெளியில வாசல்லையே உட்காந்துருக்காங்க ஓ வயசுக்கெல்லாம் நீ என்கிட்ட என்ன நடிப்பு நடிக்கிற நீ யாருங்கிறத காட்டுறீ கொஞ்சம் பொறு சரி உங்க அம்மா இங்க இருக்கு அதை சொல்லு உங்க அம்மா கூப்பிடு வெளியில வாசல்ல தான் உட்காந்துருக்காங்க பாட்டி கூப்பிடு அம்மா பாட்டி வீட்டுக்கு வந்துருக்காங்க காலையில இருந்து ஆளா உனக்கு தேடிக்கிட்டே இருந்தேன் ஏன் நான் எங்க போனாலும் உன்கிட்ட சொல்லிட்டு காலையில இருந்து ரொம்ப தேடினியோ எதுக்கு தடணும் அப்படின்னா முக்கியமான விஷயம் சொல்லு ஒரு முக்கியமான விஷயம் இல்லம்மா சும்மா தேடி நீ சாப்பிட்டியா இல்லையான்னு தெரியாதுல்ல தான் தேடி நீ சாப்பிடலாம் தோசை சுட்டு கொடுக்கலான்னு பாத்தீங்கன்னா சாப்பிட்டியா என்ன பண்ணிட்டு இருந்த இருந்து அழகே காணும் ஓஹோ அவ்வளோ பாசமா என் மேல உனக்கு ஆ பத்து மாசம் சும்மந்து இந்த தோசையிட்டே நீ சுட்டு கொடுக்குற ஆ எந்த விஷயமா இருந்தாலும் எதை என்கிட்ட இல்லை சொல்றதில்ல ஆ எல்லாம் தெரிஞ்சுதே வந்திருக்கீங்க எல்லாம் எனக்கு தெரியும் என்ன இன்னைக்கு இந்த தங்கம்மா கிழவி ரொம்ப சீனப்படுது இந்த தங்கம்மா கிழவிக்கு என்னாச்சு தெரியலையே அப்படி என்ன விஷயத்த தெரிஞ்சுட்டு வந்திருக்கு என்ன உன்ன காத்திருக்குன்னு தெரியல இன்னைக்கு ஹம் நம்ம ஒண்ணும் தெரியாத மாதிரியே இருந்து காலத்தை ஓட்டுவோம் என்னன்னு கேட்போம் அப்படி என்னம்மா விஷயம் தெரிஞ்சுட்டு வந்திருக்கா சொல்லு இருந்து ஒரு மாறியா மூஞ்சி அப்படியே விருட்டுன்னு வச்சிருக்கிய மொறச்ச மாதிரி இருக்கிய அப்படி என்னக்கும் என் மேல உனக்கு என்னன்னு சொல்லுமா சொன்னா தானே எனக்கு தெரியும் ஆஹா ஒண்ணும் ஒன்னுந்திரியா பிள்ளை மாதிரியே பேசுறிய ஆ உன் மகளுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கீங்களாம்ல மாப்பிள்ள அந்த விஷயத்தை தான் சொன்னி என்ன ரெண்டு பேரும் வாயோன்னு வச்சிருக்கீங்க என்ன எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னு சாக்காயிட்டீங்களா ஏன் எனக்கு இதை பற்றி எதுவுமே சொல்லலை சொல்லக்கூடாதுன்னு இல்லைம்மா பொறுமையாக சொல்லிக்கலான்னு பார்த்தி அதுக்குள்ளேயும் ஓன்ட்டு யாரும் சொல்லிட்டாங்க இந்த ஊரில் இருக்கவளுக நம்ம வீட்டேயும் பார்த்துக்கிட்டு இருப்பாளுங்க யார் வர்றா போடுறா அப்படின்னு ஆ சொல்கிறதுக்குள்ளையும் ஓ உங்ககிட்ட யாரும் சொல்லிட்டாளுங்க பாரு எல்லாம் கொலகாரிய குடும்பத்துக்கு எடுத்தவொழுங்க ஆமாம்மா நம்ம தாஜம்மா இருக்காங்களா அவங்க மைனத்தையும் பேசி முடிச்சிருக்கு நல்ல பையன் நல்லா குடும்பம் ஒரு எதுக்கு மிஸ் பண்ணணும் டக்குன்னு பேசி முடிச்சலாம் பேசி முடிச்சிட்டேன் ஏன் நீ என்ன சொல்கிற அவங்க குடும்பத்துக்கு என்னம்மா குறை நல்ல குடும்பம் தானே உனக்கு தான் எல்லாம் தெரியும்ல அப்புறம் என்ன ம் நல்ல இடத்துல தானே பேசி அதுக்கு ஏன் கோவப்படுற என்ன பெரிய நல்ல குடும்பம் நல்ல குடும்பங்கிறேன் விசாரிக்கணும் எதா இருந்தாலும் விசாரிக்கணும்ல அந்த பையனுக்குலாம் பொண்ணு கொடுக்க வேணாம் நான் தேடி பார்க்கறேன் நல்ல பையனா சரியா அங்க பொண்ணு கொடுத்துக்கலாம் பேசாம இருங்க புரியுதா ஏமா இப்படி அபசனை பிடிச்ச மாதிரி பேசுற நேற்றுதான் வந்துட்டு போயிருக்காங்க அதுக்குள்ளே வேணா வைன் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்க அதான் எனக்கு அவங்கள பத்தி தெரியாதா அதான் அவங்க பொண்ணு கொடுப்பி சரியா பாட்டுக்கு அதை எதுவும் சொல்லிட்டு இருக்காத ஆமாம் நேற்றுதான் வந்துட்டு போயிருக்காங்க அதுக்குள்ளேயே இப்படி அபசவனம் பிடிச்ச மாதிரி பேசுற ஆ நீ ஒரு வேலையை பாரு நான் பாத்துக்கிறேன் எனக்கு தெரியும் சரியா என்னடி என்ன எடுத்து பேசுற மாதிரி இருக்கு உனக்கு எல்லாம் தெரியுமோ நடத்து நடத்து என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செய் நீ என்ன பிளான் போட்டாலும் சரி இந்த கல்யாணத்தை நிறுத்தாம விட மாட்டி தங்கம்மாவா கொக்க பாக்கலாம் உன எப்படி வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும்